ரொம்ப பிடித்த என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அருள் சகோதரினா அவங்க சிஸ்டர் அருள் ஜோஸ்பின் செல்வராஜ். என்ன காரணம்னாக்கா, நாங்க கொஞ்சம் கஷ்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது என் தங்கச்சி பத்தாவது வரைக்கும் படிச்சா, அதுக்கு மேல படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி கலங்கி நிற்கும் போது எங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, வேலூர்ல ஒரு சென்ட் மேரி ஸ்கூல்ல சலேசியன் சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேளுங்க அப்படின்னாங்க. அப்ப எங்க அம்மா வந்து தங்கச்சி கூட்டிட்டு வேலூருக்கு போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல என்னன்னாக்கா அங்கேயும் பத்தாவது வரைக்கும் தான், மேல படிக்க முடியாது, பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்க முடியாத சூழ்நிலை. அப்ப அங்க இருந்த ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நீங்க காட்பாடிக்கு போங்க, அங்க திருப்பத்தூர்ல மேரி இமாக்குலேட் ஸ்கூல்ல இருக்கிற ஒரு சிஸ்டர், சுப்பீரியர் சிஸ்டர் ரெட்ரீட்காக வந்திருக்காங்க, அவங்கள போய் பாருங்க அப்படின்னாங்க. அப்புறம் அம்மா தங்கச்சி கூட்டிட்டு காட்பாடிக்கு போயிருக்கிறாங்க. சிஸ்டர் ஜோஸ்பினை பார்க்கும்போது அவங்க தங்கச்சி கிட்ட கேட்டாங்க, நீ படிக்கிறியாமா அப்படின்னு. இவளும் கொஞ்சம் நல்லா படிக்கிறவதான், அதனால படிக்கிறேன்னு சொல்லிட்டா. அப்புறம் சிஸ்டர் ஜோஸ்பின் சூழ்நிலையை உணர்ந்துகிட்டு, நீங்க வீட்டுக்கு போங்கம்மா, நான் ரிட்ரீட் மூணு நாளா மூணு நாள் ஆகும் முடியறதுக்கு, முடிச்சுட்டு நான் அவளை கூட்டிட்டு போறேன் திருப்பத்தூருக்கு அப்படின்ட்டாங்க. அம்மா என்ன பண்ணாங்க, சிஸ்டர்கிட்டயே அவளை விட்டுட்டு கிளம்பி சென்னை கிளம்பி வந்துட்டாங்க. அவங்க மூணு நாள் ரெட்ரீட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தங்கச்சிய திருப்பத்தூர் கூட்டிட்டு போய் அங்க பேசினாங்க, சிஸ்டருங்க கிட்ட பேசினாங்க. இவ வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறா, அதனால நாம தான் அவளை படிக்க வைக்கணும். அது மட்டும் இல்ல, இது மடத்து பொண்ணு மாதிரி இருக்கணும், நம்ம பொண்ணு மடத்து பொண்ணுன்ட்டாங்க. அந்த ஒரு வார்த்தை ரொம்ப ஒரு ஆறுதலா இருந்தது. அதுக்கப்புறம் எந்த ஒரு ஃபீஸும் வேண்டாம், ஃபீஸ் இல்லாம நாம தான் படிக்க வைக்கணும்ட்டு ஃபீஸ் வாங்குறது வாங்காம இருக்கிறது மட்டும் இல்ல, யூனிஃபார்ம், சாப்பாடு, புக்ஸ் எல்லாமே ஃப்ரீயா கொடுத்து ஒரு தாயை போல பாத்துக்கிட்டாங்க அந்த sister. Plus one plus two நல்லபடியா அந்த இடத்துல முடிச்சுட்டு திருப்பி பிளஸ் பிளஸ் டூ முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் திருப்பி மீண்டும் அதே ஒரு சூழ்நிலை, என்ன பண்றது, திருப்பி பிளஸ் டூ முடிச்சுட்டா காலேஜ் போறதா படிக்கிறதா அப்படின்ற ஒரு சூழ்நிலை, திருப்பி ஒரு கலங்கின நிலை தான் வீடு இருந்தது. அந்த அந்த நேரத்துல நான் சிஸ்டர் ஜோஸ்பினுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். சிஸ்டர் இப்ப முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து திருப்பி போன இந்த மாதிரி சூழ்நிலை தான் கலங்கி இருக்கிறோம், இந்த சூழ்நிலை இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கடிதம் எழுதுறேன், அந்த கடிதத்துல சில எழுத்துக்கள் வந்து என் கண்ணீரால வந்து அழிந்திருக்கு சிஸ்டர், அது கண்ணீர், என்னுடைய கண்ணீர் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உடனே புறப்பட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் அங்கேயே டீச்சர் ட்ரைனிங்க்கு ஒரு ஃபார்ம் கொடுத்து, அப்போ அங்க சிஸ்டர் தான் மதரா இருந்திருக்கிறாங்க அந்த ட்ரைனிங் ஸ்கூல்லயும், டீச்சர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூல்லயும். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே பாத்துக்கிட்டாங்க. படிப்பு, திருப்பியும் படிப்பு, புக்ஸ், தேவைகள் எல்லாத்தையும் அவங்க பாத்துக்கிட்டாங்க.